Yazhpanam Achchuveli police உத்தியோகத்தர்களின் தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட நபரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து அவரது வாக்குமூலம் நேற்று பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். இதேவேளை சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நபரொருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நீதிமன்ற கட்டளையின் பேரில் யாழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபரது வாக்குமூலம் தம்மால் யாழ் சிறைச்சாலைக்கு சென்று பதிவு செய்யப்பட்டதுடன் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் த கனகராஜ் தெரிவித்துள்ளார்.